இது வந்து இப்போ எங்கே இருந்துன்னு சொன்னால் ஏர்போர்ட்லேருந்து பரிசு போகிற ரோட்டு. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து விடிய காலமே ஏழு மணியாக இருக்கிறது. அவ்வளவுக்கு அவ்வளவு புகார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பனி புகார் வந்து கொட்டிட்டு இருக்கு. பனியினுடைய புகார் இருட்டாக இருக்குது. இதில் வந்து வாகனம் ஓடுறது அப்படின்றது வந்து சரியான கஷ்டமான ரிஸ்கான வேலை. இதில் என்னென்னு சொன்னால் சில இடங்களில் ஹைவேல வந்து வாகனங்கள் ஏதாவது பழுதாகி நின்றாலுமே வந்து எங்களை உடனடியாக பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு எந்த விதமான வாகனத்தினுடைய எந்த வாகனம் போகுது, என்ன வாகனம் நிற்கிது, எதுவுமே தெரியலை. ஆனால் இப்போ நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வாகனம் போகுது. ஆனால் இதுக்குள்ள வந்து எப்படி நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எங்களுடைய வீதி, அதாவது வந்து ரெண்டு பக்கம் அதில் வந்து மூன்று மூன்று ரெக் இருக்குது. அதாவது மூன்று ரெக்கில் வந்து ஒரு ரெக்கில் கடைசி ரெக்கெலாம் போகிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே வந்து ஹைவே ரெக்குகள் இருக்கிறதுனால அவங்களுக்கான பாதையை விட்டுட்டு நான் கரையில் போகிறது வந்து எங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பு. இப்போ நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் வாகனம் போகணும்னு சொன்னால் இப்போ நான் வந்து என்னுடைய கார் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுதுன்னு சொன்னால் இப்போ ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து நான் குறைச்சி ஓடினோம்னு சொன்னால் எங்களுக்கு ஓரளவு பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாமல் முன்னுக்கு போகிற வாகனங்கள் ஏதாவது வந்து பிரேக் அடிக்கலாம், அல்லது வந்து சிக்னலை போட்டு அடுத்த ரெக்கைக்கு மாறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் நிற்கின்ற பொழுது அல்லது ரஃபிக்காக இருக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு ஓரளவுக்கு வந்து எங்களை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்காக தான் ஓரளவு கரை ரேக்கில், அதாவது வந்து ச வேகம் குறைஞ்ச ஒரு ரேக்கில் வந்து பிடிச்சி கொண்டு போகிறது. மற்றபடி இப்போ வெளிநாட்டில் வந்து ஊரில் இறங்க இலங்கையில் இருப்பவர்கள் சொ சொல்லுவார்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன வாழ்க்கை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ என்னை பொறுத்தவரையில் நான் நேற்று இரவு போய் படுக்கைக்குள்ள இரவு ஒரு மணி பன்னெண்டு ஒரு மணி ஆயிட்டு விடிய அஞ்சு மணிக்கு எழும்பினாங்க. இந்த பாருங்க, விடிய வந்து பரிசுக்கு, அதாவது ஏர்போர்ட்லேருந்து பரிசுக்கு போகிறேன்னு சொன்னால் இது சரியான ரோடு டிராஃபிக். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட டைமுக்குள்ள வந்து பரிசுக்குள்ளே போயிடணும். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆகிட்டேன். இப்போ ரெண்டு மணி அப்படி பரிசு போக போகிறோம்னு சொன்னால் எல்லா ஹைவே எல்லா அதிவேக நெடுஞ்சாலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டிராஃபிக் ஆகிடும். அப்போ போயிடாது. அப்போ குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து நாங்கள் பரிசுக்குள்ளே போயிடணும். போகிறது மட்டும் இல்லாமல் போனால் தான் எங்களுடைய வேலைக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் வேலை செய்யலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கால அதாவது ஏர்போர்ட்டை தாண்டி ஒரு பரிசை கிட்டு நாங்கள் வருகின்ற பொழுது இந்த புகார், அதாவது அந்த புகார்ன்ற அளவு வந்து குறைவாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் இப்போ இந்தியாவில் அதாவது பாரிஸ் வந்து அளவுக்கு அதிகமான கட்டிடங்களை கொண்ட இடமாக இருப்பதனால அதனுடைய வெப்பத்தினுடைய தன்மை காரணமாக இங்கே வந்து புகார்களோ அல்லது வந்து இந்தியாவில் வந்து இப்போ பனி ஐஸ் பனி ஐஸ் மழை கொட்டினாலுமே வந்து உடனே கரைஞ்சிடும். என்ன காரணம்னு சொன்னால் அவ்வளவுக்கு அதிகமான கட்டிடங்கள் இருக்குது. அதனால இங்கே வந்து பரிசுக்கு நாங்கள் பரிசை கிட்ட போய் கொண்டிருக்கின்ற பொழுது அதை பரிசை சுற்றி இருக்கின்ற பகுதிகளில் வந்து இந்த வீதிகளில் அநேகமாக ஐஸ் இருக்காது. என்னென்னு சொன்னால் ஐஸ் கட்டிங்காங்கள இருக்காது, அல்லது புகார் இருக்காது, கருப்பாக இருக்காது. வீதிகள் ஓரளவுக்கு வாகனம் பிரயாணம் செய்யலாம். ஆனால் இப்போ அந்த ரெண்டு வித்தியாசத்தை காட்டுவதாகத்தான் இந்த வீடியோ தான் உங்களுக்கு செய்கிறேன். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான புகாராக இருந்துச்சு. இங்கால வந்து புகார் குறைவாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது வீதி. இங்கால வீதியில் வாகனங்கள் போகிறது எல்லாமே வந்து எங்களுக்கு ஈஸியாக பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வாகனம் நிற்கிதா அல்லது வந்து வாகன நெரிசல் ஆகிறதா அது எல்லாமே வந்து கவனிக்கலாம். இப்போ இது புகாராக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களால் பார்க்க இயலாது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஹைவேல வாகனம் ஓடைக்குள்ள வந்து எப்போவுமே வந்து இப்போ குளிர் நேரங்கள், அதாவது வந்து இப்போ ஜீரோ டிகிரியில் இருக்கு ரோட்டு, அதாவது ரோட்டில் வெளிப்பகுதி ஜீரோ டிகிரியில் இருக்கைக்குள்ள வந்து எப்போவுமே வந்து ரோட்டினுடைய ஈரத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து ஐஸாக இருக்கும். அப்போ தண்ணி ஐஸாக இருக்கைக்குள்ள நாங்கள் வாகனத்தோட நெருங்கி ஒரு இடைவெளி விடாமல் நெருங்கி நெருங்கி வாகனம் ஓடுவோமா இருந்தால் முன்னால் போகிற வாகனம் ஒரு அவசரத்தில் வந்து அவங்க பிரேக் பண்ணுகின்ற பொழுது அல்லது நிறுத்துகின்ற பொழுது நாங்கள் கொண்டு அவர்களுக்கு இடையில வந்து முட்டுவோம். முட்டுகின்ற பொழுது ஆக்சிடென்ட் வரும். ஆக்சிடென்ட் வரைக்குள்ள வந்து அது வந்து தேவையில்லா பிரச்சனை, நாங்கள் இன்சூரன்ஸுக்கு கால் பண்ணணும், போலீஸுக்கு கால் பண்ணணும், எமர்ஜென்சிக்கு கால் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது. இப்போ நான் இது வந்து ஓரளவு இடைவெளி விட்டு போனோம்னு சொன்னால் இப்போ இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீட்டில் இருக்குது. தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீட்டில் இருக்கல இப்போ இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு போகிற வாகனமும் எங்களோட வாகனத்துக்கும் இடையில வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர் இடைவெளி விட்டு தான் நாங்கள் ஓட வேணும். நாற்பத்தஞ்சு மீட்டர் இடைவெளின்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடைவெளி, அதாவது வெள்ளக்கோட்டு இடைவெளி தெரியும். அந்த வெள்ளக்கோட்டு இடைவெளி வந்து ஒன்றுமே வந்து இது வந்து அஞ்சு மீட்டர் இடைவெளியில தான் இந்த வெள்ளக்கோடு அடிச்சிருப்பாங்க. அப்போ அஞ்சு மீட்டர் இட வெள்ளக்கோடு இடைவெளி என்ன, நாங்கள் கிட்டத்தட்ட முன் வாகனம் எங்கட வாகனத்துக்கு இடையில கிட்டத்தட்ட ஒன்பது பத்து இடைவெளிக்கு பின்னால் தான் ஓடணும். ஆனால் அப்படி இங்கே யாருமே வந்து ரோட்டினுடைய சட்டத்தை மதிச்சோ அல்லது வந்து ஓடுவதில்லை. எல்லாருமே வந்து காரோட காராக ஒட்டிட்டு தான் போவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் வேறொரு கார் வந்து உள்ளுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் வீதியினுடைய இப்போ நாங்கள் இப்போ வீதியினுடைய இல்லை, நாங்கள் நிறைய உடனடியாக போய் சேர முடியாது. மட்டும் நாங்கள் இன்னொரு வாகனத்துக்கு உள்ளுக்கு வேற விடுவதற்கு போ விடுகின்ற பொழுது பின்னால் வருவவங்க வந்து லைட் அடிப்பாங்க அல்லது கோன் அடிப்பாங்க. நாங்கள் வந்து அவங்கள வந்து விட்டு கொடுத்து கொண்டு போகிறோம். அப்போ அதனால் வந்து முன்னுக்கு வாகனங்கள் நெரிசலாக எங்களோட வாகனங்கள் பின்னுக்கு போவோம்ன்ற ஒரு இதில். ஆனால் முடிஞ்ச வரை ரோட்டினுடைய ரெஸ்பெக்ட், அதாவது வந்து நீங்கள் இப்போ ஃப்ரான்ஸை பொறுத்தவரை தொண்ணூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நாற்பத்தஞ்சு மீட்டர் இடைவெளியில் ஓடுறதுதான் சட்டம். அதை அதன்படி தான் நீங்கள் இப்போ இன்சு கார் ஒரு கார் ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதை முன்னுக்கு போகிற வாகனத்தை பிரேக் பண்ணிக்கல நீங்கள் பின்னால் ஒன்றே அடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் வந்து அதுதான் கேட்கும். நீங்கள் எதுக்காக வந்து இடைவெளி விட்டு வாகனம் ஓடலை, இவ்வளோ இவ்வளோ வழி விட்டு ஓடிட்டு இருந்தால் இந்த ஸ்பீடில் வந்து கார் அடிபட்டிருக்கும், இதெல்லாம் வந்து கட்டாயம் பார்ப்பாங்க. அதில் வந்து அவதானமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ இப்போ ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் அநேகமாக ஐரோப்பிய நாடுகளில் வந்து இப்படித்தான் இருக்கும். அப்போ எப்போவுமே வந்து நாங்கள் இந்த இடைவெளி விட்டு வாகனம் ஓடுறது வந்து எங்களுடைய பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து பயணிகளோட வேலை செய்யக்குள்ள வந்து காருக்குள்ள வந்து பயணிகள் இருப்பார்கள். அப்போ நாங்கள் வந்து முடிஞ்ச வரை காரனுடைய இடைவெளி விட்டு ஓடுறதா நீங்கள் வந்து பாதுகாப்பானது. இப்போ டாக்ஸியில் டாக்ஸி இப்போ என்னோட தொழில் வந்து டாக்ஸி டாக்ஸியோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு அவ்வளவு அவதானமாக கார் ஓடணும்.
என்று சொன்னால் ஒரு விபத்து வாரது பிரச்சனை இல்லை, பின்னுக்கு இருக்கிற கஸ்டமர் அதாவது வந்து கிளியோஸுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துட்டுது, அல்லது வந்து அவங்களுடைய உடம்புகளில் வந்து காயம் வந்துட்டுது, அல்லது அவங்க அங்கவீனமாகிட்டார்கள் அப்படின்ற ஒரு நிலைமையில எல்லாம் உங்களோட கையால் நீங்கள் தான் வாழ்நாள் பூரா அவர்களுக்கு செலவழிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையெல்லாம் வரும். அப்படி இருக்கிறது. அதனால் கொஞ்சம் அவதானமாக செயற்படணும். இங்கே பிரான்ஸில் டாக்ஸி ஓடுறது அப்படின்றது வந்து சரியான ரிஸ்கான வேலை. இது சம்மந்தமாக நான் முடிஞ்ச வரை நான் அது எவ்வளோ விஷயங்கள் இப்போ நிறைய பேர் வந்து இங்கே பிரான்ஸில் டாக்ஸி ஓடணும்னு ஆசை இருக்கும். அவர்களுக்கு ஏற்ற வகையில் நான் என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் தேடி தேடி தரேன். அடுத்தடுத்த வீடியோவில் கேளுங்க, என்ன விஷயங்கள் தேவைன்னு கேட்டிங்கன்னா நான் முடிஞ்சதை தேடித்தரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இரவு இரவுகளில் இந்த க இரவிலையும் காலமைகளையும் ஓடுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கே கேமினோ அந்த கனரக வாகனங்கள் இப்போ வீதிகளில் வருவது வந்து சரியான அவதானமாக இருக்கணும்னு சொன்னால் அவங்கள பொறுத்தவரை இந்த கனரக வாகனங்களை பொறுத்தவரை அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர்கள் ஆக்சிடென்ட் பட்டாலோ அல்லது வந்து உங்களுடைய காரில் முட்டிட்டாலோ அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவர்கள் வந்து உடனடியாகவே ஒரு இன்சூரன்ஸ் வந்து எழுதி தந்துட்டு போவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் இப்போ கனரக வாகனங்கள் அதாவது இந்த கெமியோன் அவங்களோட முட்டிட்டோம்னு சொன்னால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உடனே வந்து நீங்கள் பொலிசு கடிக்கிறதோ ஒன்றுமே இல்லை. அவங்களோட கேட்டிங்கன்னு சொன்னால் அவன் சொல்லுவான், ஓகே எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எழுதி தரணும்னு சொல்லுவான். என்ன சொன்னால் அவனுக்கு வந்து அவங்களோட இன்சூரன்ஸில் போக போகிறதில்ல, அவங்களுடைய கம்பெனியோட இன்சூரன்ஸ் தான். அப்போ கம்பெனியோட இன்சூரன்ஸ் அண்டைகளை வந்து உடனடி தருவாங்க. அப்போ இந்த கனரக வாகனங்களுக்கு கிட்ட போய்க்கலாம் வந்து சரியான அவதானமாக கைவேல ஓடணும்னு சொன்னால் அதுகெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான விபத்துக்களை கொண்டு வரது. சொன்னால் அவங்க உடனடியாக சொல்லுவாங்க, நீங்கள் அவனுடைய உயரம் அதாவது வாகனத்துடைய உயரத்துக்கு வந்து அவனுக்கு தெரியாது நாங்கள் பக்கத்தில் போகிறது. சில நேரங்களில் வந்து அவன் சிக்னல் போட்டு அடுத்த ரேக்குக்கு மாறுகின்ற பொழுது நான் கொண்டு அவன் காருக்குள்ள விட்டுட்டு நிற்போம். இப்போ அவனுக்கு வந்து எங்களோட வாகனம் கிட்ட நிற்கிற விஷயம் தெரியாது. ஏன்னா அவன் மேலே அவனோட கவியவன் உயரமாக இருக்கு, நாங்கள் கீழே கார் சின்னதாக இருக்கும். அவனுக்கு அந்த இடைவெளிகளில் வந்து பார்க்கின்ற பொழுது சில நேரங்கள் தெரியாமல் இருக்கும். அதுகள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ பரிசுக்குள்ளே வருகின்ற பொழுது நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அவதானம் அவதானமாக இருக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தொண்ணூறு நூற்றி பத்து ஸ்பீடில் வந்த கார் தொண்ணூறு ஸ்பீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இனி அடுத்தது வந்து எழுபது ஸ்பீட்டுக்கு வரும் கார். ஏன்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி பரிசுக்குள்ளே வரைக்கும் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்டில் தான் இந்த என்னுடைய கார் வந்து உள்ளுக்கு வரும். அப்போ இதுவள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு வேறு நாடுலேருந்து பிரான்ஸுக்குள்ளே வருபவர்களே சில நேரங்களில் தெரியாமல் இருக்கும். ஆனால் அந்த வீதியினுடைய சமிஞ்சைகள் வச்சிருக்கு, நீங்கள் அதை வந்து சரியாக ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. என்ன சொன்னால் எல்லாமே இங்கே வந்து வெளி வேறு நாடுகள்லேருந்து வந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளுக்கு எங்கே இருந்து வந்தாலும் எல்லாமே ஒரு ஒவ்வொரு நாடுகளோட தொடர்புகள் சரி. மற்றும்படி பிரான்ஸில் நான் ஏற்கனவே சொ பிரான்ஸில் வந்து வாகனம் ஓடுவது அப்படின்றது ஈஸி, கஷ்டமான வேலையே கிடையாது. நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அவதானமாக ஓடுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவதானமாக விபத்துக்களை தவிர்க்கலாம். விபத்துக்களை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோக்கு எங்களுக்கு தான் நல்லா. நீங்கள் இப்போ ஒரு விபத்து வர்றது பிரச்சனை இல்லை, இதனால் எவ்வளோ பேர் வந்து பின்னால் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு வாகனம் விபத்தாகி நாங்கள் ஒரு ரோட்டை இந்த ஹைவேயை நாங்கள் பிளாக் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பின்னால் எவ்வளோ வாகனங்கள் வெயிட் பண்ணிட்டு நிற்குமா. அவங்களுடைய அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் போகிறதா இருக்கும், ஒரு அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவனா இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச வரை இப்போ ஒரு அவசரப்படத்தில் ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ நாங்கள் பிந்தி போகிறதால எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் நான் ரோட்டினுடைய சட்டத்தை வந்து சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னால் பிரான்ஸில் வந்து வாகனம் ஓடுவது அப்படின்றது வந்து சரியான ஈஸி. ஐரோப்பிய நாடுகளில் வந்து பிரான்ஸில் தான் வாகனம் ஓடுவது சரியான ஈஸி. இது வந்து நம்மள ஐரோப்பிய நாடுகள் இருப்பவர்கள், பிரான்ஸுக்கு வந்தவர்களுக்கு தெரியும். மற்றபடி இங்கே அதாவது ரோட்டினுடைய ரெஸ்பெக்ட், அதாவது அதாவது ரோட்டை வந்து நீங்கள் ரோட்டினுடைய சட்டத்தை மதிச்சிங்கன்னு சொன்னால் எந்த விதமான கஷ்டமும் இல்லை. சரி, இப்போ வந்து என்னுடைய கார் வந்து பரிசுக்குள்ளே போக போகுது. நீங்கள் தொடர்ந்து நான் டெலிஃபோனில் வந்து லைவ் வீடியோ தர முடியாது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.